ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். ராசிநாதன் சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. புதன் பார்வைக்கு வர்றாரு. 19/7/2024 தனித்த புதன் பார்வைக்கு வர்றது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மகர ராசிக்கு வந்து சனி பகவான் சுபத்துவம் அடைகிறது நல்ல விதம் தான். ஏன்னா ராசிநாதன் ராசிக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் உடையவன். ராசிநாதன் உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் உடையவர். உங்களை பற்றி சொல்லணும்னா சனி பகவான் நிலைப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருப்பீங்க. நல்ல விதமாக சொல்லலாம் உங்களை பற்றி சொல்கிறதா இருந்தால். ஏன்னா ராசிங்கிறது ரொம்ப முக்கியம். இது போக தனிப்பட்ட லக்கணம், லக்கண தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி சில பலன்கள் இருக்கும். ஆனால் ராசி ராசிநாதனுங்கிறது ஒரு 50% மார்க் போடலாம். சரியா நேரில் பொதுவானது மகர ராசிக்குன்னு உள்ள அமைப்பு. இப்போ உங்கள் ராசிநாதன் வந்து புதன் பார்வைக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். வக்கரமாக இருக்கிறாரு. வக்கரமானாலே அவருடைய இயல்பு நிலை மாறும். இது போக ஜனன ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கும்போது பிறந்தவங்களுக்கு இப்போ நல்ல பலன்கள் இருக்கும். ஒரு நேர் கூட கேட்டிருந்தார், வக்கரமான சனி பகவான் எனக்கு பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தார். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாருன்னா இப்போ நல்லாயிருக்கும். நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல கூடுதல் பலன்களாக இருக்கும். தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து குரு திசை செவ்வாய் புத்தி, சுக்கிர திசை நடக்காது. புதன் திசை சனி புத்தி, இல்லைன்னா சனி திசை புதன் புத்தி, இப்படி தசாபுத்தியில் இருக்கிறவங்களும் நல்ல பலன் நடக்கும். சரி, அதுக்கு நான் பின்னாடி வரேன். இப்போ முதல் இந்த அமைப்பை சொல்லிடுறேன். சனி பகவான் சுபத்துவம் வராரு. புதன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6 8 கூடி, ஆமாம் 6 9 கூடியவர். ரணருண ரோகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி தான். அவர் பாக்கியஸ்தானாபதியாக இருக்கிறதுனால ரொம்ப கெடுதல் பண்ண மாட்டார். சனி பகவானுக்கு வேண்டிய கிரகம் நட்பு கிரகம். சனியும் புதனும் வந்து மாமா மச்சினை மாதிரி. சரியா? ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு போட்டால் ஒரு மாலை மாதிரி. அதாவது ஒரு மாலையை ரெண்டு பேருக்கு போட்டால் எப்படி இருப்பாங்க, அது மாதிரி சனியும் புதனும் ஒரு மாலையை சூட்டிக்கிட்டவங்க. அந்த அளவுக்கு இணக்கமானவங்க. புதன் வந்து இப்போ அதிநட்பு ஆகி சனி பகவானை பார்க்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனுக்கு வந்து ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாரு. வக்கரமும் அடைகிறாரு. சரியா? வக்கரமும் அடைகிறாரு. 8ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறது ஒரு வகைக்கு நல்லது தான். ஏன்னா 8ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாருன்னா 7ஆம் இடத்தை நோக்கி வராருன்னு தான் அர்த்தம். வக்கரம் இனிமேல் தான் அடைவார். சரியா? ஆடி 16ஆம் தேதிக்கு மேலே தான் வக்கரம் அடைகிறாரு. இருந்தாலும் இந்த வக்கர காலமும் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. 18/7/2024 முதல் 22/9/2024 வரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. சிம்மத்தில் 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லதான். மறைந்த புதன் நிறைந்த பலன்களை தருவார். அதே போக அவர் மறைந்திருந்து ஸ்தான பலம் பெற்று ராசிக்கு ராசிநாதனை பார்க்குறாரு. சரியா? ராசிநாதனை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். இது ஒரு அப்சர்வேஷன் தான். ஜோதிடத்தில் வந்து கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு அப்சர்வேஷன் தான்.
பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சனி பகவானுடைய அந்த ஏழரை சனியோட தாக்கம் குறையும். சரியா? சனி பகவான் வந்து ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க, கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும், வார்த்தையில் ஒரு நளினம் இருக்கும், தேவை அறிஞ்சு பேசுவீங்க, தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. இந்த நேரம் ஒன்று நான் வருது, ஒரு நேயர் கேட்டிருந்தார், சார் நீங்கள் வந்து சொன்ன வார்த்தையே ரிப்பீட்டடாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சூரியனை பற்றி. ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி, அவர் 7ஆம் இடத்துக்கு வராரு, ராசி சம்மந்தப்படுறாருன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சில வார்த்தைகளே நீங்கள் சொன்னதை சொல்கிறீங்கன்னு அப்படின்னு போட்டிருந்தார். அப்புறம் இன்னொரு நேயர் கூட இந்த கர்ணனை பற்றி ஏதோ ஒன்று போட்டிருந்தார், மகர ராசியோட பெருமைகள்லாம் போட்டிருந்தார். அதெல்லாம் நல்ல விசேஷம்தான். ஆனால் சொன்ன வார்த்தையில் சொல்கிறத வந்து சில நேரங்களில் நான் வந்து சில காரகத்துவம் ஆதிபத்தியத்தை தான் எடுத்து பேசுவேன். அது காரகத்துவம் நிறையா இருக்குது, இருந்தாலும் எனக்கு மனதில் எது எது நிற்கோ அதை தான் சொல்ல முடியும். இருந்தாலும் வந்து நான் அந்த கிரக அமைப்பு, அது என்ன சொல்கிறது, அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் நான் வார்த்தைகளை சேர்த்து சொல்வேன். மற்றபடி நமக்கு ஜோடனை பண்ண தெரியாது, நம்ம ஒரு கவிஞரும் கிடையாது, கலைஞரும் கிடையாது. ஒரு ஜோதிடம் அஸ்ட்ராலஜி தெரியும், அவ்வளோதான். அதுபோக இறை அருளால் நான் பலன் சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் சொன்ன வார்த்தை திருப்பி ஒரு சில நேரங்களில் வந்துருச்சுன்னா அதை தவறாக எடுத்துக்காதீங்க. மற்றபடி இந்த 9 கிரகங்கள் 12 ராசிக்குள்ளே தான் வரணும், வேறு எங்கேயும் போக முடியாது. உலகம் எப்படி சுற்றி சுற்றி வருதோ அது மாதிரி நம்மளும் இதுக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரணும். புதுசாக தமிழை கண்டுபிடிக்க முடியாது. சரி நேயர்களே, நான் அதுக்கு பதிலும் போட்டிருந்தேன். ஓகே, இப்போ சனி பகவான் சுபத்துவம் இருக்கிறாரு. அவர் சுபத்துவம் மாறாருன்னா அவர் பார்க்குற படத்தோட பார்க்குற இடங்களுடைய பார்வை கெடுபலன் குறையும். ஏன்னா சுபத்துவம் அடைகிறாரு. சுபத்துவம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த இடத்த வந்து அவர் பார்க்குறாரு. மகர ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். 8ஆம் இடம் வலுப்படுறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதிர்பாராத சில நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுபோல் 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் இருக்கலாம், இல்லைன்னா இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், இப்போ ஏதோ ஒன்று நடந்து உங்களை வந்து ஆச்சரியப்படுத்தும். அதுபோக வந்து வெளிநாட்டு தொடர்பில் இருக்கிற வியாபாரங்கள் நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிற வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். சரியா? அதுபோக நீங்களும் திடீர்னு வெளிநாடு கூட போகலாம். வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ல் புதன் இருக்கிறார், சுபகரம் இருக்கிறதுனால அந்த அமைப்பு உங்களுக்கு கைகூடும். வருகிற மாதங்களில் இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 22 வரைக்கும் இந்த சனியும் புதனும் சந்திச்சுக்கிடுவாங்க, சங்கல்பம் இருக்கும், அதுக்குள்ளே அந்த வாய்ப்பு இருக்கும். பொதுவாக 8ஆம் இடத்துல இருக்க புதன் வந்து உலக அனுபவ ஆற்றலை கொடுப்பார். ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் உலகத்தை பற்றி தான் சொன்னேன். ஒரு கண்ட்ரி, ஒரு நாடு விட்டு நாடு போனீங்கன்னா என்ன, உலகம் சுற்றுற மாதிரி தானே, அந்த உலக அனுபவம் கிடைக்கும். 4 இடத்துக்கு போயிட்டு வந்தால் 4 அறிவு, 4 விஷயம் கேதர் பண்ணுற மாதிரி தான் அந்த அமைப்பு இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புதனை வந்து சனியும் பார்க்குறாரு. இங்கே வந்து 2 நடக்குது.
Every action equal to opposite reaction சொன்ன மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. புதன் வந்து சுபத்துவமாகி புதன் வந்து சனியை சுபத்துவப்படுத்துறாரு. அதே மாதிரி சனி பகவான் பார்வை வந்து புதனுக்கு படுது. பட்டு சனி பகவான் பார்வை வந்து 50% தான் படுது. ஏன்னா அவர் வக்கரமாகி பின்னோக்கி போய்கிட்டே தான் புதனை பார்க்குறாரு. ஆனால் புதன் வந்து நல்ல நிலைமையிலேருந்து பார்க்குறாரு. புதனும் ஒரு காலத்தில் வக்கரமாயிருவார். ஸோ ரெண்டு கிரகங்களும் வக்கரமாகி பார்க்குறது வந்து கூடுதல் சிறப்பு. அந்நேர பலன்கள் வேறு மாதிரி இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும். நம்ம நடைமுறை வாழ்க்கை மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பின்னோக்கி நடந்துக்கிட்டே ஒருத்தரை பார்க்குறோம், ஆனால் அவர் ஸ்டெபிளாக நிற்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அவரும் பின்னோக்கி போகிறாரு. ஸோ ரெண்டு பேருமே பின்னோக்கி போய்கிட்டே சந்திக்கிறது வந்து அது ஒரு மாதிரியாக இருக்கும். சரியா? அந்த அமைப்பு வந்து ஆடி 16ஆம் தேதிக்கு மேலே வருது. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, 30ஆம் தேதிக்கு மேலே தான். ஓகே, ஜூலை 30க்கு மேலே தான். இந்த காலகட்டத்தில் பலன்கள் எடுத்தோம்னா படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கணும் மகர ராசியில். சரியா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல வேறு ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வேறு சனி பகவான் இருக்கிறாரு, நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. நாலாம் இடத்தை பார்க்குறதுனால அந்த கெடுபலன் குறையும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிங்க. ஏன்னா புதன் கொஞ்சம் வீக்காகிறாரு. புதன் தான் வித்யாகாரகன். சரியா? அதுபோல் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இப்போ இந்த மிட்டம் டெஸ்ட்லாம் வரும், அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. அதுபோக சொந்த பந்தத்தோட உதவி உங்களுக்கு தாராளமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆடம்பரம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்கு குறிக்கும் அல்லவா, அதனால் வாக்கு சாதுரியம் இருக்கும். நல்லா பேசுவீங்க. சரியா? நூதன காரியங்கள் நிறையா பண்ணுவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்துடைய தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அரசு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்க சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்மம் வந்து ஒரு அரசு சம்மந்தப்பட்ட இடம், அங்கே புதன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, துரிதமாக இருப்பீங்க, படாபட்டாக இருப்பீங்க, சோம்பேறித்தனம் இருக்காது. பொதுவாகவே சனி பகவான் வந்து ஒரு மந்தத்தை குறிக்கிற கிரகம் தான். ஒரு அசதி, சோம்பல், சோர்வாக கொடுக்குறவர் தான். அவர் புதன் என்ற ஒரு கிரகம் பார்க்குறதுனால கொஞ்சம் அவர் இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வருவார். அதனால் நீங்கள் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரோட அன்பு இருக்கும். தாயாருக்கு முடியாமல் இருந்துச்சு, உடல்நல கோளாறு இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காட்டிலும் இப்போ வந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆகி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நாலாம் இடம் விவசாயம் சிறப்பாக இருக்கும். சனி ஒரு விவசாய கிரகம் அல்லவா, அதனால் விவசாயம் நல்லாயிருக்கும். வேளாண் விளைபொருள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும். இந்த கண்டென்ட்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா சில நேரத்தில் சில இதை திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் எல்லாத்தையும் பார்க்கும்போது. அதுபோக சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். சரியா? சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அவர் சம்மந்தப்பட்ட வியாபாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் ஒரு வியாபார கிரகம் பார்க்குறாரு. சனி பகவான் ரெண்டாம் நிலை உள்ள தொழில் கிரகம். ஸோ தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் தங்களுக்குள்ளே சந்திக்கிறதுனால தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். சனி பகவான் சம்மந்தப்பட்ட இரும்பு, ஈயம், பழைய பொருட்கள், குப்பை, காகிதம், அப்புறம் வந்து அழுக்கு பொருட்கள், ரசாயனம், கெமிக்கல், மதுபானம், இதெல்லாம் இப்படி தொழில், பிளாஸ்டிக் இது மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில், ரீட்டைல், ஹோல்சேலில் இருக்கிறவங்க, இல்லைன்னா அந்த பொருட்கள் ப்ராடக்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக கார்ப்பரேஷன் வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டு, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிஷியன், பிளம்பர், மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸுக்கும் நல்லாயிருக்கும். ஆயில் அண்ட் கேஸும் நல்லா தான் இருக்கும். ஓகே, அதுபோல் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வெளிநாட்டு தொடர்புல இருக்கும். 11ஆம் இடத்துக்கு வந்து அவர் பார்க்குறாரு. அந்த பார்வை கொஞ்சம் இப்போ குறையுது. இப்போ 11ஆம் இடத்துக்கு வேறு செவ்வாய் குரு வேறு பார்க்குறாங்க. இதுவும் நல்ல அமைப்பு தான். 11ஆம் இடத்துக்கு அருமையாக இருக்குது. 11ஆம் இடத்துக்கு வந்து இப்போ ரொம்ப பலமாக இருக்குது. உடன் பிறந்த மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும், ஒரு இணக்கம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? பண லாபம் இருக்கும், பண லாபம் இருக்கும். பணம் வரத்து நல்லா தாராளமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சோர்ஸ்லேருந்து கிடைக்கும். வித்தியாசம் தெரியும். அந்த ஆடி மாதம் நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். ஓகே நேரில் இப்படி ஒரு அளப்பரிய பலன்களை சனி பகவான் செய்வார். சரியா? தனிப்பட்ட முறையில் அவர் உங்களுக்கு செய்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டத்தில் புதன் 8ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து அங்கே வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. கேது நட்சத்திரத்தில் போகிறது நல்லதான். கேது 9ஆம் இடத்துல சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து பூரம் சுக்கிர நட்சத்திரம் நல்ல அமைப்பு தான். ஸோ சிம்மத்தில் வந்து நல்ல நட்சத்திரம் தான் இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதம் போகும்போது தான் அஷ்டமாதிபதி சாரத்தில் போவார். அதுக்குன்னு நாள் இருக்குது. சரியா? ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே தான் அந்நேரம் நான் அதை ஹைலைட் பண்ணுறேன். இப்போ வந்து இதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில், இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தோம்னா சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதுக்கு நான் வீடியோ போட்டுக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்குள்ள சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே சாதக பாதங்கள் வேறுபடுது. இப்போ புதனை எடுத்துட்டோம்னா 6, 9 கூடையவன். அவர் 8ஆம் இடத்துல வராரு. அப்படின்னா 8ஆம் இடத்துல வந்து ஸ்தான பலம் பெறாரு. இருந்த போதிலும் அவர் வந்து 6 கூடையவன். அதனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகம்னா எப்படின்னா உள்ளூரில் இருந்துட்டு வெளியூருக்கு வேலைக்கு போகிறவங்க, பக்கத்து ஊருக்கு டெய்லி போயிட்டு வரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. போயிட்டு வர அந்த என்ன சொல்கிறது, அந்த வாகனத்துலேயோ வெஹிக்கிள்லையோ கவனமாக இருங்க. போயிட்டு வர அந்த பொசிஷன்லையும் கவனமாக இருக்கணும். அது எப்படின்னா எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு போயிட்டு வர பஸ்ஸில் போயிட்டு வந்தாலும் சரி, டூ வீலரில் போயிட்டு வந்தாலும் சரி, அந்த இடத்த போயிட்டு வரும்போது கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? அந்த பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து அசுப பலன் இல்லை. ஆனால் 6 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து 9 குடையவன், 9 குடையவன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் பார்வையிலும் இருக்கிறாரு. ஸோ தகப்பன் வழியில் சில முடக்கு வரதான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. அதுபோல் சூரியன் வேறு ராசி சம்மந்தப்படுறாரு. இது கூடுதல் நல்லா கொஞ்சம் அதுக்கு வந்து வலு சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசிக்கு வந்து சனி சுபத்துவம் வர்றதுனால சில நல்ல பலன்கள் கிடைக்கிது. தனிப்பட்ட முறையில் சில குறிப்பிட்ட பேருக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்குது. அதே நேரத்தில் பொதுவாக எடுத்துட்டோம்னா குடும்பத்தில் தாப்பனுக்கு மகனுக்கு ஒத்து போகாது. அதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் வலியுறுத்தி சொல்கிறேன். தாப்பன் கூட அனுசரித்து போங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்டையும் அனுசரித்து போங்க. குறிப்பாக ஆண் பிள்ளைகிட்ட அனுசரித்து போங்க. அதுபோக தகப்பன் வழி உறவு முறையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பங்காளிகள் பிரச்சனையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 9ஆம் இடம் வந்து பிதுர் தகப்பன் வழி உறவை தான் குறிக்கும். 9ஆம் இடத்துல கேது கொஞ்சம் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். தகப்பன் வழியில் வருகின்ற சொத்து பத்து, பண வரவு, எதனாச்சும் ஒரு சோர்ஸ் இருந்துச்சுன்னா அதில் சில தடங்கள் இருக்கும். தடங்களை தாண்டி தான் வரும். ஓகே நேர்களே, 30ஆம் தேதிக்கு மேலே, ஜூலை 30க்கு மேலே சுக்கிரன் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு இல்லை. சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைவு தான். 5 10 கூடியவன் 8ஆம் இடத்துல வர்றது நல்ல அமைப்பு இல்லை. இருந்தாலும் கெடுதலையும் ஒரு நன்மை என்னென்னா, அவரும் சனி பகவானை பார்ப்பார். அவரும் சேர்ந்து சனி பகவானை பார்ப்பார். அந்நேரம் சனி பகவான் கூடுதல் சுபத்துவமாக வருவார். ஒரே நேரத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து சனி பகவானை பார்க்குறது வந்து சனி பகவானுக்கு வலு சேர்க்கும். சரியா? சனி பகவானை வந்து சுபத்துவப்படுத்தும். சனி என்ற பாவகிரகத்தை 2 சுபகிரகங்கள் சேர்ந்து பார்க்குறது வந்து புனிதப்படுத்தும். அவரோட விசேஷத்தன்மைகள் நல்லபடியாக இருக்கும். சரியா? சனி பகவானோட விசேஷத்தன்மைகள் வந்து நல்லா இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் ஈவு இறக்கம் கருணை இருக்கும். மற்றவங்ககிட்ட நல்லா இணங்கி போவீங்க. பழமையான விஷயங்களை பேசுவீங்க. பெரியவர்களை மதிப்பீங்க. நன்றி மறவாக இருப்பீங்க. விசுவாசம் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே வந்து ரொம்ப ஈகராக இருப்பீங்க. அது எப்படின்னா அந்த காரியம் முடிகிறதுக்கே கண்ணு கருத்துமாக இருப்பீங்க. அந்த காரியத்தில் வந்து ரொம்ப மெனக்கிடுவீங்க. ஆசபாசமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறார் அவர். குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு மற்றவங்க வந்து என்ன சொல்கிறது அதுக்கு பேர், மற்றவங்க வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. சரியா? உங்களோட செயல்பாடு வந்து மற்றவங்க வந்து மெச்சிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பில் நல்லா பண்ணுவீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து அதை செய்வார். நல்ல நிலைமை சுபத்துவம் ஆயிட்டாருன்னா அவரை மாதிரி எவல்யூஷன் பண்ணுற கிரகம் எதுவும் கிடையாது. அதாவது அந்த அளவுக்கு அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், நல்லா பண்ணுவார். கெட்டு போனால் தான் ரொம்ப ஒரு ரவடியை காட்டிலும் மோசமாக போயிடுவார். சரியா? ரொம்ப ஒரு இது பண்ணுவார். சூது வஞ்சகம் நய வஞ்சகம் எல்லா இதுவுமே இருக்கும். சனி பகவான்கிட்ட கெடு பலன்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் அவர் சுப தொடர்பு பெற்று நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருன்னா அந்த ஜாதகர் வந்து ரொம்ப ஓவியமாக இருப்பார். சரியா? ரொம்ப ஆச்சாரமாக இருப்பார், அனுசேஷமாக இருப்பார், ரொம்ப ஒரு விரதமாக இருப்பார். சரியா? அந்த ஊசி முனையில் தவம் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில், நம்ம ஊரில் சொல்லுவாங்க, வயதானவர்கள்லாம் அந்த பழமொழி சொல்லுவாங்க, அவன் ஒத்த காலில் ஊசி முனையில் தவம் இருப்பாப்பா அப்படிம்பாங்க. அதாவது ஒத்த காலில் தவம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஒத்த காலில் நின்றுக்கிட்டு ஒரு காலை தூக்கிட்டு தவம் இருக்கிறது பெரிய விஷயம். தவம்னா என்ன? சாமியை நினச்சிட்டு நெடுநாள தவம் இருக்கிறது. அதில் ஒத்த காலில் ஊசி முனையில் நின்று பண்ணுறது ரொம்ப வைராக்கியம். இந்த வைராக்கியம்னு வார்த்தை எனக்கு வரமாட்டேங்குது டக்குன்னு. இதை தான் அந்த நேயர் கேட்டிருப்பார் போலுக்கோ. சரி, சில எல்லா வார்த்தையும் தேடி பிடிக்க முடியாது. வைராக்கியமாக இருப்பீங்க. வைராக்கியம் வந்து நல்லது, நல்ல விஷயத்துக்கு வைராக்கியமாக இருப்பீங்க. அதுதான் பெரிய விஷயம். சரியா? நல்ல விஷயத்துக்கு ரொம்ப வைராக்கியமாக இருப்பீங்க. கொண்ட கொள்கையில் வந்து கோமானாக இருப்பீங்க. கொள்கை குன்றாக இருப்பீங்க. கொள்கை கூடாரமாக இருப்பீங்க. அதெல்லாம் சனி பகவான் செய்வார். இப்போ இல்லை, பொதுவாகவே அவர் சுபத்துவமாக இருந்தாருன்னா, இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வந்து லக்கண ரீதியாக சுபத்துவமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? லக்கண ரீதியாக நல்ல பலன்களை கொடுப்பார். குறிப்பாக மகர கும்பம், ரிஷப துலாம், கன்னி மிதுனம் இந்த லக்கணங்களில் பிறந்தவங்களுக்கு மகர ராசியில் சனி பகவான் சுபத்துவமாக 3 6 10 10 11 இருந்து குரு தொடர்போ சுக்கிர தொடர்போ புதன் தொடர்போ பெற்று இயல்பு நிலை இழக்காமல் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு.
நான் சொன்ன மாதிரி வைராக்கியமாக இருப்பீங்க, நல்லதே நினைப்பீங்க, நல்லதே பேசுவீங்க, பழசை மறக்க மாட்டீங்க, நன்றி மறக்க மாட்டீங்க, விசுவாசமாக இருப்பீங்க. அதுபோக வந்து மற்றவங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவீங்க, பிறருக்கு தன்னை வலியுறுத்தி செய்வீங்க, நியாய தர்மத்தை தட்டி கேட்பீங்க, மக்கள் பணியில் ஈடுபாடாக இருப்பீங்க, மக்களுக்காக குரல் கொடுப்பீங்க, அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்பீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. தெய்வ வழிபாடு ரொம்ப சிரத்தையாக இருக்கும். சரியா? அது குளிக்காமல் சாப்பிட மாட்டீங்க. அது என்னதான் உடம்புக்கு முடியாமல் இருந்தாலுமே, மேலுக்கு முடியாமல் இருந்தாலுமே சுடுதண்ணி வச்சுனாச்சும் குளிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. சில பேர் வந்து சில பாலிசியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது வயதான இப்போ இந்த ஜெனரேஷனில் வந்து வீட்டில் இருக்க பெரியவங்க இருப்பாங்க, நம்ம தாத்தாவோ ஆச்சியோ அப்படி இருப்பாங்க. அவங்க முடியாமல் இருக்கும், இருந்தாலும் அவங்க அன்னைக்கு அன்னானைக்கு செய்கிற அந்த ஆச்சார அனுசாசனங்களை முடிச்சுட்டு தான் சாப்பிட போவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து அன்றைக்கி பொழுது நல்லபடியாக போகும். அப்படிப்பட்டவங்களும் இன்னும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இருந்தாங்க, இப்போ அவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சாலுமே இன்னும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட எண்ணத்தை கொடுக்குறவங்களாம் சனி பகவான் தான். சரியா? அதெல்லாம் ஒரு நல்ல குணம், மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் வாழ்கிறது. நான் இப்படி தான் இருப்பேன், எந்த நிலையிலும் என்ன காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், சமாதானம் அடைய மாட்டேன்னு ஒரு சில கேரக்டரை கொடுக்குறவர் சனி பகவான் தான். ஸோ சனி பகவான் எல்லோரும் கெட்ட கிரகமாக தான் பார்க்குறாங்க. சனினா ஒரு பாவம், சனினா மோசமான கிரகம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் வந்து நல்ல நிலைமையில் நல்ல தொடர்பில் இருந்தாருன்னா அவரை மாதிரி யாராலும் இருக்க முடியாது. அவர் கொடுக்குற கேரக்டர் வந்து நீடித்து இருக்கும், நீடித்து இருக்கும். அந்த அந்த பழக்க வழக்கம் நீடித்து இருக்கும். இவங்கெல்லாம் எப்படின்னா டக்குன்னு ஒரு பழக்கத்தை அப்படியே விட்டுருவாங்க. கெட்ட பழக்கமாக இருந்துச்சுன்னா அப்படியே விடுவாங்க. மற்றவங்களால செய்ய முடியாததை இவங்க அதிசயமாக செய்வாங்க. சிகரெட் குடிக்கிறது அப்படியே நிப்பாட்டுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சிகரெட் குடிக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டணும். அது மாதிரி சில பேர் மது பழக்கத்தில் இருந்தாலுமே அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிப்பாட்டணும், இல்லைன்னா வந்து அது வித்ட்ரா ஆகும், வித்ட்ரா எஃபெக்ட் ஆகும் அப்படிம்பாங்க. வித்ட்ரா எஃபெக்ட்னா ஒரு காரியத்தை நிப்பாட்டிட்டோம்னா அந்த காரியம் நிப்பாட்டினோடைய விளைவு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த உடம்பை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கும், அதோட எஃபெக்ட் இருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் சுபத்துவமாகி நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க வந்து அவங்க மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க. அதை வாழ்நாள் முழுக்க அதை திருப்பி பார்க்க மாட்டாங்க. அது பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, சில கெட்ட பழக்க வழக்கம் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அவங்க மனசில் நினச்சிட்டாங்க, இது கெட்ட பழக்க வழக்கம், இவன் சகவாசம் நமக்கு வேண்டாம், இதை தூக்கி போட்டுடணும் அப்படி நினச்சிட்டாங்கன்னா, ஒரு மனசால் நினச்சிட்டாங்கன்னா வாழ்நாள் முழுக்க அவங்ககிட்ட பேச மாட்டாங்க, அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு அமைப்புக்கு சொந்தக்காரர் சனி பகவான், உங்கள் ராசிநாதன். ஓகே, நான் கொஞ்சம் கூடுதலாகவே உள்ளே வந்துட்டேன், சொல்லணும்னு நினச்சிட்டு அப்படி இப்படி வந்துட்டேன். இதுதான் கொஞ்சம் நேரம் ஸ்கிப் ஆகி போகிறது, ரைட். ஆனால் இது மனித வாழ்க்கைக்கு தேவை தான். மனித வாழ்க்கையில் இப்படியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மாதிரி பண்புகளை கொடுக்குற சனி பகவான் தான். சரியா? சில நல்ல பண்புகளை வாழ்க்கைக்கு நீடித்து செய்கிற காரியத்துக்கெல்லாம் சனி பகவான் துணையாக வருவார். ஓகே நேயர்களே, இப்போ இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலையெல்லாம் பரவாயில்ல. சரியா? அந்த இன்றைக்கி ஆடி 3ஆம் தேதி ஆகிப்போச்சு, 19/7/2024. ஓகே, நாளை இரவு அமாவாசை பௌர்ணமி ஆரம்பிக்குது, ஆடி பௌர்ணமி ஆரம்பிக்குது. அதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நட்சத்திர ரீதியாக சொல்லியிருக்கிறேன். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரத்துக்குமே சொல்லியிருக்கிறேன். அந்த விரதத்தை கடைப்பிடிங்க, அது ஒரு நல்ல விரதம். நாளைக்கு இரவு கூட கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க, துர்க்கை அம்மன் காளியம்மனை கும்பிடுங்க, இல்லைன்னா மாரியம்மனை கும்பிடுங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த கோகிலா விரதத்தை கடைப்பிடிங்க. அந்த விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தரும். சரியா? ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். விரதம் இருந்துட்டு சாயந்தரம் 4 to 5 Sivan கோயிலுக்கு போங்க. அம்பாளை கும்பிட்டு சிவபெருமானுக்கு விளக்கு போட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும். சிவசக்தி ஒன்றாக சேர்ந்த நாள் தான். நான் ஏற்கனவே சொன்னது தான், அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு வரி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். தட்சன் மகள் தாட்சாயணியா பிறந்த அந்த பார்வதி அம்மன் சிவனை விட்டு பிரிஞ்சு வெளியே இருந்து மறுபடியும் சிவன் கூட சேர்றதுனால தான் அந்த ஆடி பௌர்ணமி. அந்த அம்மா அதுக்காக தவம் இருந்திருக்கு. வருடக்கணக்கில் தவம் இருந்து யுகமாக தவம் இருந்து இறைவனை சேர்ந்துருக்குது. அந்த இறைவனும் இறைவியும் ஒன்றானனால தான் அந்த ஆடி பௌர்ணமி ஒரு அவதாரத்தில். சரியா? அன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த சிவசக்தியை நினச்சிட்டு விரதம் இருந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நல்லபடியாக இருக்கும். கிரக தோஷங்கள் தீரும். நல்ல அமைப்பு. சூரிய சந்திரர்கள் சமசத்துவமாக சந்திச்சுக்கிறாங்க. அதுபோக மகர ராசியில் தான் பௌர்ணமி நடக்குது. மகர ராசிக்கு ஒரு பெருமை. ஆடி பௌர்ணமி வந்து மகர ராசிக்கு ஒரு பெருமை. அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை 21/7/2024 ஆடி 5 ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க. விரதம் இருக்காதவங்க வீட்டில் சாமியை கும்பிடுங்க. காலையில் கும்பிட்டுட்டு அன்றாட பணிகளை செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க தயவு செய்து. இதை நான் ஒரு வேண்டுதலாக ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறேன், ரிக்வஸ்ட்டாக தான் கொடுக்குறேன். அதுக்கு மேலே உங்கள் சாய்ஸு. நீங்கள் அப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா அதோட பெனிஃபிட் கிடைக்கும். சரியா? உங்களுக்கு எதுவும் ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் எதனாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கட்டுப்படும். சரியா? நம்ம செய்கிற காரியங்கள் தான் நமக்கு பலனாக கிடைக்கும். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்க முடியும். சரியா? அதனால தான் ரொம்ப நான் சில நேரங்களில் சில காரியத்தை வந்து வலியுறுத்தி சொல்வேன். அது உங்கள் சாய்ஸ் தான். அன்றைக்கி நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா அதோட பலன்கள் கிடைக்கும். ஓகே, வழிபாடும் பண்ணுங்கள், கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் பயிற்சி ஆவார். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். அது போக இந்த ஆடி மாதம் பொது பலன்களும் இருக்குது, அதை நான் தனியாக சொல்கிறேன். பொது பலன்களும் என்ன சொன்னதே திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். வேறு டாபிக் இருந்தால் நான் சொல்கிறேன். நான் தசாபுத்திக்கு போடுறேன். குரு தசைக்கு வந்து தசாபுத்தி பலன்கள் போடுறேன். சனி தசையை பற்றி போடுறேன். வேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். ஜனநாஜா செக் பண்ணுறேன், அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். கமெண்ட் பாக்ஸில் நிறைய நேரில் கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் பிறந்த தேதி டைம்கள்லாம் கேட்குறாங்க. நிறைய பேர் அரசு வேலையை பற்றி தான் கேட்குறாங்க. நிறைய தாய்மார்களை தான் அவங்க நிறையா கேட்குறாங்க. அரசு வேலை கிடைக்குமா சார்னு ஒரு 35 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளவங்க நிறையா கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் அவங்க ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்கிறேன் நான். சரியா? கமெண்ட்ஸ்லேயே டெக்ஸ்ட்டில் அனுப்பி விடுறேன். அதுபோல் எதுவும் முக்கியமான கேள்வி இருந்தால் கீவேர்ட்ஸாக கேளுங்க. டேட்டா பொறுத்து டைம், அது போக உங்கள் ஏஜு, இதை போட்டாலே போதும். பேர் தேவையில்லை, பேருக்கு உங்கள் வேலையில்லை. நமக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் தான் முக்கியம். சரியா? சப்ஜெக்ட் வந்து கிளியராக அனுப்புங்க. அனுப்புகிற டேட்டாவை கிளியராக அனுப்பிட்டீங்கன்னா நான் ஓரளவு பார்த்துட்டு அனுப்பிடுவேன். எனக்கு டைமும் வரணும்.
ஒதுக்கி பார்க்குறேன். நான் ஒதுக்கி பார்க்குறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். கமெண்ட் பாக்ஸில் பார்க்குறவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக போடுவேன் நான். அந்த கொஸ்டின் வந்து அவன் கேட்ட கேள்வி இம்பார்ட்டன்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். உங்கள் ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறாரு. 22/9/2024 வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறதுனால சனி திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வருகின்ற 2 மாதத்துக்கு சனி திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுபோக மற்ற தசையில் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.